அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது அகத்திய சித்தர் சொன்ன பெண் வசியத்தை பார்க்க போறோம். இதை பத்தி யாரும் எந்த சந்தேகமும் கேட்க வேண்டாம். மாசத்துல ஒரு நாள் வரக்கூடிய ஆயில்ய நட்சத்திரத்தை அன்னைக்கு உங்களோட பச்சை அரசுல இருக்கும்போது தொட்டா சுருங்கி செடிக்கு காப்பு கட்டி அதோட வேர் அறாம அந்த செடி கொண்டு வந்து அரணியோட வால், அதோட நீங்க எந்த பெண்ணை வசியம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பெண்ணோட காலடி மண், இந்த மூணையும் ஒன்னா சேர்த்து கருக்கி மையா எடுத்துட்டு மோகினி மந்திரம் உங்களுக்கு முன்னாடியே பதிவே மோகினி மந்திரம் கொடுத்துருக்கு. மோகினி மந்திரம் சித்தி பண்ணியிருக்கணும். அந்த மோகினி மந்திரம் சித்தி பண்ண பிறகு அந்த மோகினி மந்திரத்தை ஒரு முந்நூறு தடவை உச்சரிச்சுட்டு நீங்க எந்த பொண்ணை வசியம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பொண்ணுக்கு எதிர இந்த மையை நீங்க பொட்டா வச்சுட்டு அந்த பொண்ணு முன்னாடி போயிட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா அந்த பொண்ணு பார்க்கும்போது அவங்க மனசுல உங்க மேல ஒரு ஈர்ப்பு உண்டாகி அவங்க உங்களோட பேச்சை கேட்க ஆரம்பிப்பாங்க. பிறகு அவங்க தாய் பசுவை எப்படி கன்று பின்னாடியே தொடர்ந்து வருதோ அது போல உங்க பின்னாடியே தொடர்ந்து வர ஆரம்பிப்பாங்க. ஆனா எக்காரணத்தை கொண்டு இதை தவறா மட்டும் பயன்படுத்திக்காதீங்க. மிக்க நன்றி.